அரசு பள்ளி மாணவர்களின் போதை பழக்கத்தை கண்டறிந்து தடுக்க புது திட்டம். மனநல மருத்துவர் மூலம் மாணவர்களுக்கு ஆலோசனை. அறிவுசார் குறைபாடு உடைய மாணவர்கள் வாழ்வில் வெற்றி பெற பயிற்சி. மாநகராட்சியின் புதிய திட்டத்தால் பெற்றோர்கள் மகிழ்ச்சி. Madurai மாநகராட்சி பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்காக புதிய திட்டம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. Madurai மாநகராட்சியில் ஐம்பத்தி ஒன்பது பள்ளிகளுக்கு நேரடியாக மனநல மருத்துவர்கள் சென்று அங்கு பயிலும் மாணவர்களுக்கும் மனநல ஆலோசனை வழங்க தொடங்கியுள்ளனர். குழந்தைகளை கையாள்வது குறித்து பெற்றோருக்கும் மனநல ஆலோசனைகள் வழங்கி வருகின்றனர். அதிலும் அறிவுசார் குறைபாடு உடைய மாணவர்களுக்கு சிறப்பு குழந்தைகளுக்கான மையம் கடந்த மாதம் தொடங்கி அதில் பேச்சு பயிற்சி, பிசியோதெரபிஸ்ட் பயிற்சி, எழுத்து பயிற்சி, மனப்பாட பயிற்சிகள் இந்த திட்டத்தின் மூலம் வழங்கப்படுகிறது. வாரம் ஐந்து நாட்கள் ஒவ்வொரு பள்ளிக்கும் சென்று பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை இந்த ஆலோசனை வழங்கப்படுகிறது. Madurai தெற்கு மாசி வீதி பகுதியில் அமைந்துள்ள மறைமலை அடிகளார் பள்ளியில் மட்டுமே தொன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயில்கிறார்கள். இதில் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அறிவுசார் குறைபாடு உள்ள மாணவர்கள் சக மாணவர்களுடன் இணைந்து பயில்கிறார்கள். இந்த மாணவர்களுக்கு வழங்கப்படும் இதுபோன்ற பயிற்சி அவர்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். அதே வேளையில் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கும் மாணவர்களை அதிலிருந்து மீட்க வழிவகுக்கும் என்கிறார் மனநல ஆலோசகர்.
கார்ப்பரேஷன்லேருந்து இப்போ ஸ்பெஷல் சில்ட்ரனுக்காக ஒரு ப்ராஜெக்ட் வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தோன்னா Madurai கார்ப்பரேஷனில் ஐம்பத்தி ஒம்பது ஸ்கூலில் வந்து அடாப்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஐம்பத்தொம்போது ஸ்கூல்லேயுமே ஸ்பெஷல் சில்ட்ரனை வந்து நாங்கள் நிறைய பார்க்குறோம். M R, autism, A D H D, cerebral palsy, locomotor disability உள்ள எல்லா குழந்தைங்களுமே நாங்கள் ஸ்பெஷல் டீமாக பார்க்குறோம். இந்த டீமில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ் இருக்காங்க, ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க, சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க, ஸ்பீச் தெரபிஸ்ட் இருக்காங்க, ஆக்குபேஷன் தெரபிஸ்ட் இருக்காங்க. இவங்க எல்லாருமே அந்தந்த டெய்லி பேஸில் ஸ்கூலில் போய் விசிட் பண்ணி அந்த சில்ட்ரனுக்கான எல்லா சர்வீஸுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இன்பிட்வீன் வந்து அந்த ஸ்கூலில் ஏதாவது வேறு நீடட்ஸ் ஏதாவது இருந்தாலுமே, இப்போ வந்து சரியாக படிக்க முடியல அந்த பையனுக்கு, வேறு ஏதாவது பேட் ஹேபிட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, வேறு ஏதாவது ட்ரக் அப்யூஸில் இருக்காங்க, எதுவாக இருந்தாலும் எந்த கவுன்சிலிங்காக இருந்தாலும் அது ரிலேட்டடாகவும் நாங்கள் இந்த கவுன்சிலிங்கில் கொடுக்குறோம். இப்போ கவர்மெண்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு மொத்தம் அஞ்சு நாளில் அஞ்சு ஸ்கூலுக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க. இப்போ மண்டே பார்த்தா ஈவேரானந்த் ஸ்கூலில் வந்து ரெண்டு டு நாலு கவுன்சிலிங் வந்து அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கூலில் வந்து கவுன்சிலர் நான் வந்து என் என் பேர் அமர்நாத், நான் வந்து அந்த இடத்துல இருப்பேன். ரெண்டு டு நாலு அவைலபிலிட்டியாக இருப்பேன் நான். அங்கே ஸ்டூடெண்ட்டுக்கான கெரியர் கைடன்ஸ் கவுன்சிலிங்கும் கொடுப்போம். வேறு ஏதாவது பிஹேவியரல் இஷ்யூஸ் எதுவாக இருந்தாலும் அங்கே கவுன்சிலிங்கும் நாங்கள் கொடுப்போம். அதே மாதிரி டியூஸ்டே வந்து மறைமலை அடி அடிகளார் ஸ்கூல்லேயே வரும். இப்போ தேர்ஸ்டே வந்து பார்த்தோன்னா மணிமேகலை ஸ்கூலில் இருக்கும், வெனஸ்டே திருவிக்கா ஸ்கூலில் இருக்கும், ஃப்ரைடே வந்து இளங்கோவன் ஸ்கூலில் இருக்கும். இந்த மாதிரி அஞ்சு நாளுமே ரெண்டு டு நாலு வந்து அங்கே வந்து கவுன்சிலர் நான் நான் வந்து அங்கே அவைலபிளாக இருப்பேன். பேரண்ட்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வந்து அங்கே சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அங்கே வந்து ஃபேமிலி கவுன்சிலிங்கும் கொடுக்குறோம், இண்டிவிஜுவல் கவுன்சிலிங்கும் கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து வேறு ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது குவாரிஸ் இருக்குது, வேறு ஏதாவது கெரியர் ரிலேட்டடாக ஏதாவது படிக்கணும் வைக்கணும் அப்படின்னாலுமே அது ரிலேட்டடாகவும் நாங்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறோம்.
மாநகராட்சியின் இந்த திட்டம் அறிவுசார் குறைபாடு இருக்கும் மாணவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அவர்களுக்கும் நம்மால் முடியும் என்ற தன்னம்பிக்கை கிடைக்கும். ஒரு செயலை திரும்ப திரும்ப பயிற்சி எடுப்பதன் மூலம் கற்றல் திறன் மேம்படுவதாக ஆசிரியர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.
மறைமலை பள்ளியில் வந்து நார்மல் ஸ்டூடெண்ட்டோட இருந்த ஸ்பெஷல் கிட் வந்து இப்போ சிடபிள்யூஎஸ்என் சென்டர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தனியாக பிரித்து கொடுக்குறப்ப டென்த்து மித்த கிளாஸில் எழுத தெரியாமல் இருக்கிற பசங்க இவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து தனியாக ரைட்டிங் ஸ்கில்லு, ரீடிங் ஸ்கில்ஸு இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கறனால கொஞ்சம் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு வராங்க. டென்த்தில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒன் வேர்ட்ஸு இந்த மாதிரி ஒன் மார்க் கொஸ்டின்ஸை வந்து ரிப்பீட்டடாக சொல்ல வைக்கிறது, கேட்குறது இந்த மாதிரி இருக்கிறனால பசங்கள்கிட்ட வந்து ஒரு சில சப்ஜெக்டில் வந்து சொல்கிறாங்க. டெய்லி வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குறத வச்சு மனப்பாடம் பண்ணிட்டு வந்து சொல்கிறாங்க. அதனால் மொத்தமாக இருக்கிறப்ப இருக்கிற இம்ப்ரூவ்மெண்ட்டோட இப்போ தனியாக இருக்கிறப்ப கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்குது சார்.
கடந்த ஆண்டு இதே பள்ளியில் இருந்து பொதுத் தேர்வு எழுதிய பதினான்கு அறிவுசார் குறைபாடு உடைய மாணவர்கள் தேர்ச்சி அடைந்தது குறிப்பிடத்தக்கது. தனியார் அமைப்புகளில் இருந்த முன்னேற்றத்தை விட தற்போது Madurai மாநகராட்சி தொடங்கி இருக்கும் இந்த திட்டம் இதுபோன்ற குழந்தைகளுக்கு பள்ளி செல்லும் ஆர்வமும் பெற்றோருக்கு தைரியத்தையும் கொடுத்திருக்கிறது.
என் பையன் வந்து இந்த மறைமலை அடிகளார் ஸ்கூலில் ஏழா ஏழாவதுலேருந்து படிக்கிறான். அவனுக்கு மொதல் மற்ற எல்லா இடத்துக்கும் கூட்டு போயிருந்தோம். ப்ரைவேட் ஸ்கூலெல்லாம் மொதல் ஃபீஸ் கட்டி நாங்கள் ப ட்ரைனிங் கொடுத்தோம். அவங்க வந்து அந்த அளவுக்கு நாங்கள் நினச்ச அளவுக்கு அவங்க ப பயிற்சி கொடுக்கல. இங்கே இந்த ஸ்கூலில் வந்து அவங்க சும்மா குறைபாடு பிள்ளைகள எடுத்துக்கிட்டாங்க. தலைமை ஆசிரியர் நல்லா அவங்க வந்து நல்ல ஒரு பொறுப்போடு வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து நல்லா ப பயிற்சி கொடுத்து இந்த பிள்ளைகளுக்கு ஒரு முன்னோடியாக இருக்காங்க.
இப்போ என்ன மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட்லாம் பையன்கிட்ட?
இந்த பையன் வந் இப்போ வந்து பையன் வந்து மொதல் கொஞ்சம் கவனக்குறைவு கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தான். இப்போ வந்து ட்ரைனிங் கொடுத்து இப்போ நல்லபடியாக முயற்சி நல்லா வந்துக்கிட்டு இருக்கான். எதிர்காலத்தில் நல்லா வருவான்ற நம்பிக்கை இருக்குது சார். கவர்மெண்ட்டு ஒரு நல்ல முயற்சி எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வெறும் பாராட்டுக்குரியது.
இந்த திட்டம் தேர்வு பயம், போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கும் மாணவர்களை ஆலோசனை வழியாக மீட்க உதவும். அதே வேளையில் அறிவுசார் குறைபாடு உடைய மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, அவர்களால் முடியும் என்ற நம்பிக்கையையும் விதைக்கும். இந்த திட்டம் பெற்றோர் மத்தியில் மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துள்ளது. தொடர்ந்து இதனை அரசு விடாமல் செய்ய வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.